வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஜூலை மூன்று தலைப்பு சித்து ஜாலவித்தை போன்ற சித்துக்களை விளையாடுபவர்களுக்கும் அவைகளை கற்றுக்கொள்ள விரும்பும் அன்பர்களுக்கும் இத்தகைய சித்துக்களை துடிக்கும் கண்டு வியப்புற்று மதிமயங்கும் நண்பர்களுக்கும் உருக்கத்தோடு சொல்லுகிறேன் சமூகத்திற்கு எந்தவித நன்மையும் விளைவிக்காத நஷ்டமும் கஷ்டமுமே தரும் செயல்கள் பலவற்றை சித்து எனக்கொள்ளும் மயக்கத்தை விட்டுவிடுங்கள் நன்றாக ஆராயுங்கள் ஒரு துளி விந்துவை கருப்பையில் வாங்கி பத்தாவது மாதத்தில் எழில்மிகுந்த அற்புத சிற்பமாக குழந்தையை தரும் தாய்மார்களின் உடலில் நடைபெறும் சித்து எத்தகையது கேள்விக்குறி ஒரு நெல்லை நூறு நெற்களாக்கி விவசாயியின் செயல் ஒரு சித்து அல்லவா ஒரு பொத்தானை ஒரு இடத்தில் அமுக்கினால் எவ்வளவோ இடத்தில் எந்நிறந்த விளக்குகள் எரிகின்றனவே இது ஒரு பெரும் சித்து அல்லவா கேள்விக்குறி இரும்பை நகரச் செய்தும் பறக்கச் செய்தும் அதன் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் சுலபமாக பல மைல் தூரத்தை எளிதாக கடந்து பிரயாணம் செய்யும் வசதியை ஏற்படுத்தி இருக்கிறார்களே சில அறிவியல் அறிஞர்கள் இது எத்தகைய சித்து கேள்விக்குறி ஒரு நாளைக்கு இருபத்தி ஐயாயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றியும் சுமார் பதினாறு லட்சம் மைல் வேகத்தில் சூரியனை சுற்றியும் வரும் பூமியின் இயக்கத்தை எந்தவிதமான சித்து என எண்ணி மதிக்க வேண்டும் இவ்விதமாக இயற்கையிலும் செயற்கையிலும் நடைபெறும் சித்துக்களை ஊன்றி ஆராயுங்கள் அருட்தந்தை வாழ்க வளமுடன் తోడా